மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ranil wickremesinghe வை அதிகாரத்தில் வைத்திருக்க வெளிநாட்டு சக்திகள் திட்டம், ஜயந்த சமரவீர தெரிவிப்பு.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குகள் எண்ணும் போது குழப்ப நிலை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜயந்த சமரவீர இதனை தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இரண்டாவது விருப்பு தேர்வை எண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இரண்டாவது விருப்பு தேர்வை எண்ணி தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe வெற்றி பெறாவிட்டால் பெரும் குழப்பங்கள் ஏற்படலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கையின் புவிசார் அரசியல் முக்கியத்துவம் காரணமாக உலக ஒழுங்கை பேணுவதற்காக சமகால ஜனாதிபதி ranil wickremesinghe வை அதிகாரத்தில் வைத்திருக்க வெளிநாட்டு சக்திகள் செயற்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை காணாமலாக்கப்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் அறகலைய செயற்பாட்டாளர் ராஜீவ்காந்த் ராஜ்குமார் கைது.
திருகோணமலையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அறகலைய செயற்பாட்டாளர் ராஜீவ்காந்த் ராஜ்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் இன்று வெள்ளிக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த உறவுகள் கலந்து கொண்டனர். பன்னாட்டு சமூகத்தின் நீதிக்கான தலையிடலை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினத்தை முன்னிட்டு இந்த போராட்டம் திருகோணமலை கடற்கரைக்கு முன்னால் இடம்பெற்றது. ஓ எம் பி ஒரு ஏமாற்று நாடகம், காணாமல் ஆக்க ஆக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதி இல்லை, சர்வதேச நீதி மற்றும் பொறுப்பு கூறலை நாங்கள் கோருகின்றோம் உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியும் ஈகைச்சுடனை ஏற்றியும் கண்ணீருடன் நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் முருகல் நிலையும் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அறிவுறுத்துவோம், அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவிப்பு.
சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்த சர்வதேச காணாமலாக்கப்பட்டோருக்கான தினத்தில் ஒன்று திரள்வோம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல் தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு, யுத்தகால பகுதியில் இலங்கை அரச படைகளால் புரியப்பட்ட யுத்த குற்றங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு பேரினவாத கருத்தியல் கொண்ட எந்த ஒரு பிரதான ஜனாதிபதி வேட்பாளரும் துணிய மாட்டார் என்பது மட்டும் உறுதி என தெரிவித்த அவர், தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நிற்கும் பிரதான வேட்பாளர்களும் அவர்களின் பின்புலத்தில் இயங்கும் கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான இனஅழிப்பு யுத்தத்திற்கும் இனப்படுகொலைக்கும் ஆதரவு தெரிவித்தவர்களே என தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரும் அனைத்து தேர்தல்களிலும் பேரினவாத வாக்குகளையே நம்பி இருக்கின்றனர். பேரினவாத பௌத்த துறவிகளையே கவசமாகவும் கொண்டுள்ளனர். இவர்களை எதிர்த்து தமிழர்களுக்கு எத்தகைய நீதியையும் உறுதி செய்ய போவதுமில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். இவர்கள் வடகிழக்கில் மக்களை சந்திப்புகளை நடத்தும் போது, பிரச்சார கூட்டங்களில் பேசும் போதும் யுத்த குற்றங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயமாக இத்தகைய கருத்துக்களையும் கூறுவதும் கிடையாது. இவ்விடயம் சம்பந்தமாக பிரதான வேட்பாளர்களிடம் கேள்வி கேட்பதற்கோ பொது மேடைகளில் கருத்து கூறுவதற்கோ தயங்குவது தமிழர்களுக்கு இழைக்கும் அநீதியாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா இன்றும் எமக்கான அரசியல் தீர்வாக பதிமூன்று திருத்தத்தை திணிக்க முயல்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் யுத்த குற்றங்களுக்கு தீர்வு காணாமல் சர்வதேச விசாரணையோடு காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி என்பது அரசியல் நீதி என்பதை மையப்படுத்தி சுய நிர்ணய உரிமையை உறுதி செய்து சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்தவும் ஒன்று திரள்வோம் என தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
tamil தேசிய அரசியல் பிரதிநிதிகளுக்கு இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் வழங்கிய ஆலோசனை.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று tamil மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்தது என இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலுக்கும் tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் போது tamil பொது வேட்பாளர் விவகாரம், தேர்தல் புறக்கணிப்பு கோஷம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கருத்து வெளியிட்ட இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசிய அரசியல் கட்சிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து தான் எதனையும் கூறப்போவதில்லை எனவும், இருப்பினும் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று tamil மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்த தீர்மானமாக அமையும் என்று தான் கருதுவதாகவும் தெரிவித்துள்ளார். tamil மக்களின் வாக்கு வீதம் குறித்தும் கேட்டறிந்த அஜித் டோவால், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று tamil மக்களின் வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்துவதே சிறந்தது என்று ஆலோசனை வழங்கினார். தேர்தலில் அளிக்கப்படும் வாக்குகள் ஜனநாயகத்தில் எவ்வாறு தாக்கம் செலுத்தும் என்பது குறித்தும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
srilanka பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அமைக்கும் புதிய கூட்டணி.
srilanka பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய அரசியல் கூட்டணியை அமைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. colombo இல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்பர இந்த விடயத்தை கூறியுள்ளார். குறித்த அரசியல் கூட்டணியானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி பத்திரமுல்லையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனஜய பெரமுன என பெயரிடப்பட்டுள்ள இந்த கூட்டணி பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட உள்ளது. எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதை நோக்கமாக கட்சி கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த புதிய கூட்டணி எதிர்கால தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய பரந்த கூட்டணியாக மாறும் என ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்பர தெரிவித்துள்ளார்.
மருத்துவர் பரிந்துரையின்றி பாராசிட்டமால் மருந்தை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம், எச்சரிக்கை.
பெற்றோர்கள் அறியாமல் குழந்தைகளுக்கு பாராசிட்டமால் அதிக அளவு கொடுப்பதன் காரணமாக குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் குழந்தைகளின் கல்லீரலுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் தேசிய நச்சு தகவல் மைய தலைவர் வைத்தியர் ரவி ஜெயவர்தன வலியுறுத்தியுள்ளார். சுகாதார ஊக்குவிப்பு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகமாகும் போது சில பெற்றோர்கள் அதிக அளவு பாராசிட்டமால் கொடுப்பதால் குழந்தைகளின் நிலை மேலும் மோசமான நிலைக்குள்ளாகும் வாய்ப்புள்ளதாகவும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மருத்துவர் பரிந்துரைத்த அளவில் மாத்திரம் பாராசிட்டமால் மருந்தை கொடுக்க வேண்டும் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் குழந்தைகளுக்கு பாராசிட்டமால் மருந்து கொடுக்க வேண்டுமா என்றும், மேலும் குழந்தைகளுக்கு கூடுதல் டோஸ் பாராசிட்டமால் கொடுக்க வேண்டுமா என்றும் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
மேற்படிப்புக்காக லண்டன் சென்ற அண்ணாமலை, கட்சி பணிகளை மேற்கொள்ள ஆறு பேர் கொண்ட குழு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்படிப்புக்காக லண்டன் சென்றுள்ளதால் மாநில கட்சி பணிகளை மேற்கொள்ள ஆறு பேர் கொண்ட குழுவை கட்சி தலைமை நியமித்துள்ளது. பாஜக மாநில தலைவராக செயல்பட்டு வரும் அண்ணாமலை தனது மேற்படிப்புக்காக இங்கிலாந்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் மூன்று மாதங்கள் படிக்க உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக பொறுப்பில் இருக்கும் அண்ணாமலை மூன்று மாத காலம் அரசியலில் இருந்து இடைவெளி விட்டு இருப்பதால் தமிழ்நாட்டில் கட்சி பணிகளை கவனிக்க பாஜக தலைமை ஆறு பேர் கொண்ட கமிட்டியை நியமனம் செய்துள்ளது. மாநிலத்தில் கட்சி சார்பான முக்கிய முடிவுகளை இந்த மூன்று மாத காலத்திற்கு மேற்குறிப்பிட்ட கமிட்டி கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உறுப்பினர்கள் தமிழகத்தில் தங்கள் கட்சி பணிகளை மண்டல வாரியாக பிரித்து செயலாற்றுவார்கள் என்றும் ஒவ்வொரு நபருக்கும் ஒன்று அல்லது இரண்டு மண்டலங்கள் ஒதுக்கப்படும் என்றும் யார் யாருக்கு எந்த மண்டலம் என குழு தலைவர் ராஜா முடிவு செய்வார் என கட்சி தலைமை செயல் அதிகாரி அருண் சிங் அறிவிப்பாக வெளியிட்டுள்ளார்.
அவதூறு வழக்கு விசாரணை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் புதுவை நீதிமன்றத்தில் ஆஜர்.
அவதூறு வழக்கின் விசாரணைக்கு ஆஜராகாததால் நீதிமன்றம் பிடிவராண்டு பிறப்பித்ததை அடுத்து விசிக தலைவர் திருமாவளவன் புதுச்சேரி நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானார். புதுவை வெங்கடசுப்பரெட்டியார் சதுக்கம் அருகே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவதூறாக பேசியதாக உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த வழக்கு மீதான விசாரணை புதுவை இரண்டாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் போது விசிக தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து ஆஜராகாமல் இருந்து வந்தார். இதை அடுத்து அவருக்கு எதிராக இரண்டாவது குற்றவியல் நடுவர் நீதிபதி ரமேஷ் பிடிவிராண்ட் பிறப்பித்தார். இதைத் தொடர்ந்து விசிக தலைவர் திருமாவளவன் இன்று புதுவை நீதிமன்றத்தில் ஆஜரானார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இஸ்ரேலிற்கான ஆயுத விற்பனை தொடரும். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தெரிவிப்பு.
இஸ்ரேலிற்கான ஆயுத விற்பனையை நிறுத்த மாட்டேன் என அமெரிக்க ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். சிஎன்என்னிற்கு வழங்கியுள்ள பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஜோ பைடன் போன்று இஸ்ரேலிற்கான வலுவான ஆதரவை பேட்டியில் வெளியிட்டுள்ள கமலா ஹாரிஸ், காசாவில் பெருமளவு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதன் காரணமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்த வேண்டும் என ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் விடுத்துள்ள வேண்டுகோளை நிராகரித்துள்ளார். நான் வலுவான இஸ்ரேலை ஆதரிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். எனினும் காசா மோதலில் யுத்த நிறுத்தத்தை சாதகமாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். யுத்த நிறுத்தம் பயண கைதிகளை விடுதலையை சாத்தியமாக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் சென்ற வெளிநாட்டவர்களுக்கு விடுக்கப்பட்ட தகவல்.
கனடாவுக்கு விசிட்ட விசாவில் சென்ற வெளிநாட்டவர்கள் வேலைக்கான விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவுக்கு விசிட்ட விசாவில் வருவோருக்கு அங்கிருந்து வேலை விசாவுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதற்கான கால எல்லை நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதாக கனேடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. விசிட்ட விசாவில் கனடாவில் தற்காலிகமாக தங்கியிருப்பவர்கள் பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நிறைவடைவதாக முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்று கனடாவில் தங்கியிருப்போரின் எண்ணிக்கையை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கனடா புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அறிவித்துள்ளது. விசிட்ட விசா மூலம் கனடாவுக்கு அகதிகளான ஈழத்தமிழர்கள் சென்றுள்ள நிலையில் இந்த அறிவிப்பானது அவர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.